Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இப்படி தான் கட் பண்ணி எல்லாமே ரெடியாக வச்சுக்குவேன். வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். வெண்டைக்காவை ஒரு வாணலியில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்ச வெண்டைக்காவை நல்லா துணியை காஞ்ச துணியில் நல்ல துணியில் தொடச்சிடணும். கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி நல்லா கடாயில் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. என்னடா பாத்திரம் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அதே பாத்திரத்தில் எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி நான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எப்படி பிடிக்குமோ செய்யுங்க. கடலெண்ணெயில் நம்ம நறுக்கி வச்சுருந்த பூண்டு, வெந்தயம் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டு பூண்டு வாசனை வந்து பூண்டை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கையளவு எடுத்துக்கிட்டேன். நறுக்கி ரெடி பண்ணி வச்சுருந்ததுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நான் வதக்கி வச்ச வெண்டைக்காவை போட்டுக்கலாம். அதையும் ஒரு எண்ணெயில் கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு கைப்பிடி மட்டும்தான் போட்டு வதக்கினேன். மீதி இருக்கிறத என்ன பண்ணேன் அப்படின்னா, தக்காளியையும் அந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்குவேன். ஏன்னா அப்படியே போட்டு வதக்கணுன்னா பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதோட குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி ஊற்றும் போது நல்லா திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் போடுவேன். இன்றைக்கி 2.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் பிடிக்கும்னா 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் 2.5 ஸ்பூன் அளவு போட்டு அந்த வெண்டைக்காவோட நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அளவாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய ஊற்றாமல் அளவாக ஊற்றிட்டு புளி எடுத்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, சமைக்கிறதுக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு சிம்லேயே வச்சுருந்து மல்லித்தழை தூவி இறக்கிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி subscribe பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.